இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, மார்ச் 23 1931ஆம் ஆண்டில் பகத்சிங் என்ன காரணத்திற்காக தூக்கிலிடப்பட்டார்? ஆப்ஷன் ஏ, மத்திய சட்டமன்றத்தில் வெடிகுண்டு வீசியதற்காக. ஆப்ஷன் பி, ககோரி ரயில் கொள்ளையில் ஈடுபட்டதற்காக. ஆப்ஷன் சி, சிப்பாய் புரட்சியை நடத்த முற்பட்டதாக. ஆப்ஷன் டி, சாண்டர்ஸ் என்ற போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதற்காக. மார்ச் 23 1931இல் பகத்சிங் என்ன காரணத்திற்காக தூக்கிலிடப்பட்டார்? சரியான பதில் சாண்டர்ஸ் என்ற போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதற்காக. இரண்டாவது கேள்வி, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்வை குறித்து விசாரிக்க ஆங்கிலேயர்களால் அமைக்கப்பட்ட குழு எது? ஆப்ஷன் ஏ சைமன் குழு, ஆப்ஷன் பி ஹண்டர் குழு, ஆப்ஷன் சி முடிமான் குழு, ஆப்ஷன் டி ரவுலட் குழு. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்வை குறித்து விசாரிக்க ஆங்கிலேயர்களால் அமைக்கப்பட்ட குழு எது? சரியான பதில் ஆப்ஷன் பி ஹண்டர் குழு. மூன்றாவது கேள்வி, 1801ஆம் ஆண்டு வெலஸ்லி யாருடன் உடன்படிக்கை செய்து கொண்டார்? Option A Azim ud Daula, option B Ali Hussain, option C Umadat ul Umara, option D Serfoji. 1801ஆம் ஆண்டு வெலஸ்லி யாருடன் உடன்படிக்கை செய்து கொண்டார்? சரியான பதில் ஆசிம் உத் தௌலா. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை எப்பொழுது தொடங்கினார்? Option A 1939, option B 1937, option C 1940, option D 1938. சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை எப்பொழுது தொடங்கினார்? சரியான பதில் 1939.